அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, 2025 ஜூலை மாதம் முழுவதும் உங்களுக்கு பணம், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, ஆரோக்கியம், மகிழ்ச்சி சேர ஒவ்வொரு நாளும் யோகமான நாளாக இருக்க தினமும் ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஒரு அருமையான மந்திரம் உங்களுக்காக தரப்படுகின்றது. ஆடியோவை முழுமையாக கேட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஒரு அன்பு அறிவிப்பு. இந்த ஜூலை மாதம் முழுவதும் எங்களது அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்ய போகின்றோம். இந்த அன்னதான சேவைக்கு இந்த மாதம் எங்களுக்கு உதவி செய்யும் குடும்பத்திற்கு மங்கள மஞ்சள் அரிசி பிரசாதம் வழங்கப்படும். இந்த பிரசாதத்தை உங்கள் வீட்டு பீரோவில், பணப்பெட்டியில், நகைப்பெட்டியில் போட்டு வையுங்க. செல்வம் உயரும், பணம் சேரும். இந்த மாதம் அன்னதானத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய அன்போடு அழைக்கின்றேன். மேலே டிஸ்பிளே எங்களது Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, இப்போ நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் தரேன். அந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. தினமும் ஒரு முறை, நீங்கள் காலையில் சொன்னாலும் சரி, மாலை நேரத்தில் சொன்னாலும் சரி, எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ தினமும் ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ராகு காலம், யமகண்டம் நேரம் தவிர மாதவிலக்கு சமயத்தில் பூஜை அறைக்கு போகாமல் வீட்டில் ஹாலில் அமர்ந்துட்டே சொல்லலாம், தப்பு கிடையாது. நீங்கள் அசைவ உணவு எடுக்கிற அன்னைக்கு கூட காலையிலேயே இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதன் பிறகு உணவு எடுத்துக்கோங்க. அதுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இந்த மந்திரம் பல வகைகளை உங்களுக்கு வேலை செய்யும், பல அற்புதமான மாற்றங்களை தரும். நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில், நம்பிக்கை அதுதான் ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு மந்திரத்தை உங்களுக்கு தரப்போகின்றேன். என்ன மந்திரம்? ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாசக்தி நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாசக்தி நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாசக்தி நமக. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி தரப்பட்டுள்ளது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மகா அற்புதத்தை நடத்தி தரும் மகா மந்திரம் இந்த மந்திரம். மற்றும் ஒரு அறிவிப்பு, ஆடி மாதம் பிறக்கப் போகுது. நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒரு வழிபாட்டு குழுவை வாட்ஸ்அப் மூலமாக நடத்துறது வழக்கம். அந்த வகையில் ஆடி மாத அம்மன் வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் இன்று முதல் தொடங்கப்படுகின்றது. இந்த குழுவில் ஆடி மாதம் முழுவதும் தினமும் ஒரு அம்மன் மந்திரம் சொல்லித்தரப்படும். அந்த மந்திரத்தை சொல்லலாம் அல்லது எழுதலாம். அம்மனின் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த குழுவுக்கு சேர கட்டணம் 351 ரூபாய். டிஸ்பிளேல Google Pay, PhonePe number தந்திருக்கேன். விருப்பம் உள்ளோர் கட்டணத்தை செலுத்திவிட்டு எங்களது வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பினால் ஆடி மாத குழுவின் வாட்ஸ்அப் லிங்க் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.